கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழு, உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும், எனக்கு நீர் தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். நம்முடைய ஆத்துமா உற்சாகமாக இருக்கும்போது நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நாம் ஆத்மா உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான காரியம், சம்பவம் சம்பவித்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஆத்மா மகிழ்ச்சியோடு இருக்கும். நாம் துள்ளி குதிக்கிறது போல நம்முடைய உள்ளத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி, ஆத்மாவிலே ஒரு பூரிப்பு என்று சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் காணப்படும். ஆனால் இங்கே சொல்லும்போது சங்கீதக்காரன் சொல்கிறான், என்னுடைய ஆத்மாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். இது சிறைப்பட்டு போன ஆத்மாவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆத்மாவானது இன்றைக்கு சிறைப்பட்ட நிலையில் இருக்கிறது. மகிழ்ச்சி அடைவதற்கு எதுவுமே என் ஆத்மாவுக்கு கிடையாது. இளைய குமாரன் தன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி என்று சொல்லி பாவத்திலே அவன் வாழ்ந்து அவனுடைய ஆத்மாவானது சிறைப்பட்டு போய்விட்டது. அவனுடைய வாழ்க்கையில சிறைப்பட்ட நிலையில் இனி ஒரு மறுவாழ்வு இருக்குமா என்று சொல்லக்கூடிய நிலை அவனுடைய வாழ்க்கையில காணப்படாத நிலையில் அவனுக்கு புத்தி தெளிந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் புத்தி தெளிந்தவுடனே தன் தகப்பனை குறித்து அவன் யோசித்தான். தன்னுடைய தகப்பன் வீட்டில் எல்லாருக்கும் பூர்த்தியான உணவு இருக்கிறது, அங்கே போனால் எனக்கும் உணவு கிடைக்கும். என்னுடைய கூலிக்கால் ஒருவராய் வைத்து மகனாய் வைத்துக் கொள்ளாவிட்டால் கூட கூலிக்கால் ஒருவராய் வைத்துக்கொள்ளும் சொல்லி நான் கேட்பேன்னு சொல்லி மனதில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டு தகப்பன் வீட்டை நோக்கி அவன் கால்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. அந்த விடுதலைக்கு காரணமே அவனுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட தெளிவு. அதற்கு அடுத்து அவன் செய்த முயற்சி நடக்க ஆரம்பித்தது. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய ஆத்மா இன்றைக்கு சிறைப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருக்கலாம், காவலில் இருக்க அனு அனுபவத்தில் இருக்கலாம். காரணம், பாவம் செய்கிற ஆத்மா தான் அப்படி சிறைப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக கடந்து செல்கிறது, காவலுக்குள்ளாய் கடந்து செல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளாய் போகிறது. அந்த இளைய குமாரனைப் போல இந்த காலை வேளையிலே நாமும், எனக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை நேசிக்கிற தகப்பன் இருக்கிறார், நான் எந்த நிலையில் அவரிடத்தில் திரும்பி போனாலும் என்னை அவர் ஏற்றுக்கொள்வார், நான் இன்றைக்கு அவரை தேடி போய் அவருடைய சமூகத்தில் என்னை ஒப்புக் கொடுப்பேன், நான் என்னுடைய குறைவுகளை நான் அறிக்கையிடுவேன் என்று சொல்லி நாம் அறிக்கையிடும்போது நிச்சயமாய் நம்முடைய தகப்பன் நம்முடைய நிலையை பார்த்து அந்த இளைய குமாரனை தூரத்திலே பார்த்த போதே ஓடிப்போய் கட்டி அணைத்து முத்தமிட்டு, என்னுடைய குமாரன் மரித்தான், திரும்ப உயிர்த்தான், வாருங்கள் நாம் மகிழ்ச்சி அடைவோம் என்று சொல்லி அவனுக்காக ஒரு விருந்து பண்ணின காரியத்தை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஆத்மா ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாய் சிறைப்பட்டு போயிருக்கிறது, காவலுக்குட்பட்டு இருக்கிறது. இந்த வேளையிலே கர்த்தாவே, என் ஆத்துமாவை இந்த சிறைப்பட்ட வாழ்க்கையிலிருந்து விடுவியும், இந்த காவலிருந்து என்னை விடுவியும் என்று சொல்லி அவருடைய தயவுக்காக நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை விடுவிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எப்படி அந்த வீட்டிலே திரும்ப அந்த இளைய குமாரன் வந்தபோது ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் இருந்தது போல, நாம் திரும்பவுமாய் ஆதியிலே கர்த்தரோடு இருந்த வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வரும்போது நம்மோடு கூட இருந்த அந்த நீதிமான்கள், ரட்சிக்கப்பட்ட மக்கள் மீண்டுமாய் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்பா, அவர் மாறி போயிட்டார், ஒரு வாழ்க்கையில் எப்படியோ பின்வாங்கி போயிட்டார், ஆனால் திரும்ப வந்துட்டார் என்று சொல்லி நீதிமான்கள் சூழ்ந்து கொள்வார் என்று சொல்லி சொல்லப்பட்டபடி மீண்டுமாய் அவர்கள் சூழ்ந்து கொண்டு அந்த வீட்டில் எப்படி அந்த வீட்டார் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டார்களோ அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை யாரெல்லாம் பார்த்து இப்படி ஆகிவிட்டதே ஒரு வாழ்க்கைன்னு சொல்லி நமக்கு உதவி செய்ய முடியாதபடி கர்த்தரை விட்டு தூரமாய் போய்விட்டானே என்று சொல்லி கலங்கின மக்கள் கூட நாம் கர்த்தரிடத்தில் திரும்பி வரும்போது நிச்சயமாய் சேர்த்து கொள்வார்கள், அவர் அரவணைப்பில் வைத்துக் கொள்வார்கள். நிச்சயம் நம்மித்தம் கர்த்தரிடத்தில் சோத்திரத்தை ஏறெடுப்பார்கள், நம்மித்தம் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தில் கர்த்தரை விட்டு நீங்கள் தூரமாய் போயிருக்கலாம், கர்த்தரை விட்டு நீங்கள் பின்வாங்கி போயிருக்கலாம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் விழுந்து போயிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கால் சறுக்கி இருக்கலாம். திரும்பவும் நான் ஆண்டவரிடத்தில் வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிலையில் உங்கள் வாழ்க்கை கடந்து வந்திருக்கலாம், காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலைகளில் இல்லை, நான் எழுந்து புறப்பட்டு என் தகப்பனிடத்திற்கு போவேன், மீண்டுமாய் என் கர்த்தரிடத்தில் நான் சென்று என்னை ஒப்பு கொடுத்து நான் ஜெபித்து என்னை அர்ப்பணிப்பேன்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும்போது நிச்சயமாய் உங்கள் நிமித்தம் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும், உங்கள் குடும்பத்தில் உண்டாகும், உங்களை சுற்றி இருந்து இருக்கிற உங்களுடைய சக விசுவாசிகள் மத்தியில் உண்டாகும். நீங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக மனுஷியாக மாறிவிடுவீர்கள். எனவே இந்த காலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் ஆத்துமா எந்த காரியத்தில் சிறைப்பட்டு இருக்கிறதோ அதை கர்த்தரிடத்தில் சொல்லி அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படியான காரியத்தை செய்வார். உங்களோடு கூட உங்கள் குடும்பம் மகிழ்ந்திருக்கும்படியான காரியத்தை செய்வார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம்ப்பா. கர்த்தா, அநேக நாட்கள் அந்த இளைய குமாரனை குறித்து தகப்பன் மிகுந்த வேதனையோடு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்த காரியத்தை போல தான் ஒரு ஆத்துமா உன் விட்டு பின்வாங்கி போகும்போது, ஒரு ஆத்துமா சிறைப்பட்டு போகும்போது, ஒரு ஆத்துமா காவலுக்குள்ளே போகும்போது நீர் கர்த்தா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு எப்படியாவது திரும்பி அந்த ஆத்துமா என்னிடத்துல வந்துவிடும், மீண்டுமாய் என்னுடைய அன்பை உணர்ந்து என்னிடத்துல கடந்து வந்துவிடும் சொல்லி நீர் காத்திருக்கிற தெய்வமாக இருப்பதற்காய் இயேசுவை உம்மை சோத்திரிக்கிறோம். அப்படியே இந்த காலை வேளையில யாரெல்லாம் கர்த்தாவே தங்கள் வாழ்க்கையில பின்வாங்கி போய் உம்மை விட்டு தூரமாய் போய் உம்மை மறந்தவர்களாய் வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கத்திலே உம்மை தேடி வந்து உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கர்த்தாவே இந்த நெய் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எந்த காரியம் அவர்களை சிறைப்படுத்தி வைத்திருந்ததோ அதிலிருந்து அவர்களை விடுவித்து கர்த்தாவே, அவர்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்படியான காரியத்தை செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே நீர் கொடுக்கிற அந்த விடுதலை நிமித்தமாக அந்த குடும்பம் மகிழ்ந்திருக்கட்டும், அவர்களை சுற்றி இருக்கிற விசுவாச பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கட்டும். அப்படியான ஒரு விடுதலை நீர் கொடுத்து மகிழ்ச்சியாக்கும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே அப்படியா சிறைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு விடுதலையை கொடுத்த ஆசீர்வாதத்திலும் பிதாவே, இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமேன். உங்கள் ஆத்துமா சிறைப்பட்டு போன காரியத்தை குறித்து நீங்கள் வருந்துகிறீர்களா? வருந்தி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக உங்களுடைய சிறையிருப்பு மாறும். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்களோடு உங்கள் குடும்பம் மகிழ்ந்திருக்கும். God bless you.